விபத்துகளை யாராலும் தடுக்க முடியாது என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் கூறுவது பொறுப்பற்ற பதில் என்று காங்கிரஸ் ஊடகப் பிரிவு தலைவர் பவன்கெரா குற்றம் சாட்டியுள்ளார். ஏர் இந்தியா விமான விபத்து குறித்து கருத்து தெரிவித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitshah, இது முற்றிலுமாக ஒரு விபத்து என்றும் இதை யாராலும் தடுக்க முடியாது என்றும் கூறினார். இது தொடர்பாக பவன்கெரா தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், விமானம் விபத்துக்குள்ளாகி பலர் உயிரிழந்திருக்கும் இந்த சூழலில் உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்க வேண்டுமே தவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விதி குறித்த போதனை நடத்த தேவையில்லை என்று கூறியுள்ளார். இது பாதிக்கப்பட்டோரின் வேதனையை அவமதிப்பது என்றும் தெரிவித்துள்ளார். விபத்துகளை யாராலும் தடுக்க முடியாது என்று கூறுவது பொறுப்பற்ற வார்த்தை என்று கூறியுள்ள பவன்கெரா, எதையும் தடுக்க முடியாது என்றால் அமைச்சகங்கள் இருக்க வேண்டிய தேவை என்ன என்றும் வினவியுள்ளார். எல்லாமே விதி என ஒதுக்கிவிட்டு நழுவிக் கொள்ளலாமா என்று கேள்வி எழுப்பிய அவர், தலைமை என்றால் பொறுப்பு, விதி மீது பழி போடுவது ஏற்க முடியாது என்று அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.